Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyars இருக்கோம். ஸோ நம்ம மதுரை Naachiyars விளக்குதூணில் இருக்கக்கூடிய ஒரு ஷோரூம். ஸோ இங்கே நம்ம பார்க்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பனாரசி பின்னி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய வெரைட்டிங்க. ஸோ இதில் நிறையா கலர்ஸ் இன்றைக்கி அவைலபிளாக வந்திருக்கு. இது எல்லாமே புது கலெக்ஷன்ஸ் ஆஃப் Naachiyars. ஸோ நீங்கள் வந்து எடுத்தேறி கடைக்கு இந்த மாதிரி அலைஞ்சு சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்து பெஸ்ட்டு சாரீஸ் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட் நம்ம வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னாலே போதும், கலெக்ஷன்ஸ் என்னென்னலாம் புதுசாக வந்திருக்கோ அப்படின்றத அப்டேட்டடாக நீங்கள் டெய்லி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஜரி இருக்கக்கூடிய பட் சாரீ ஃபுல்லாக கிராண்டாக ஜரி வரக்கூடிய இந்த பனாரசி லுக்கில் இருக்கக்கூடிய பின்னி வெரைட்டி தான். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து சாரீ வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினச்சினாலும் நீங்கள் விளக்கு தூணில் வந்தீங்க அப்படின்னா நம்மளோட Naachiyars ஷோரூம். ஸோ ரொம்பவே வந்து பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு ஷோரூம். வந்தீங்க அப்படின்னாலே கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைங்க என்னால் அலைஞ்சு திரிஞ்சுலாம் வாங்க முடியாதுங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சேனல் பார்த்தீங்க அப்படின்னாலே போதும், வெரைட்டிஸ் எல்லாம் விதவிதமாக டெய்லி ஒரு particular ranges of sarees, varieties of sarees நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த கலெக்ஷன் பார்க்கலாம். இது முந்தான, இது ப்ளவுஸ் ப்ளூவில் நேவி ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே க்ரீன் பேக்ரவுண்டில் வித் நேவி கோல்டன் ஜரியில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு பனாரசி லுக் இருக்குது பாருங்கள் இந்த சாரியை பொறுத்த வரைக்கும். அதனால தான் இது பனாரசி பின்னின்றாங்க. ஸோ பனாரசி லுக்கில் இருக்கக்கூடிய பின்னி ஸ்டஃப்பில் இருக்கக்கூடிய இந்த சாரீ கலெக்ஷன் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூபாக்குள்ளே வரக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு அஞ்சு ரூபா கம்மிங்க, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இது பிங்க்கில் முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். அடுத்த சாரீ இப்போ இதுலேயே அப்படியே உல்ட்டா, இப்போ பார்த்தோம் இல்லையா அந்த டிசைன்லேயே அப்படியே உல்ட்டா. அது பார்டர் கலரும் உடம்புக்கும் உடம்புல இருந்த கலர் பார்டருக்கும் வந்துடுது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக எடுக்கிறீங்கனாலும் இந்த மாதிரி உல்ட்டா சாரீஸாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஸோ இது எல்லாமே new collections, new arrivals of நாச்சியாஸ்ங்க. புதுசாக அப்படியே வந்த கலெக்ஷன்ஸாக உங்களுக்கு அப்படியே நான் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி டார்க் கலர்ஸ் வேணாலும் நீங்கள் எடுக்கலாம். லைட் கலர்ஸும் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் லைட் ஷேட் பேக்ரவுண்டில் லைட் ஷேட் ஆஃப் ஒரு ஒரு ஆரஞ்சிஷ் பிங்க்கில் இருக்குது பாருங்கள். ஒரு பீச் கலர். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸ் ஒரு மாதிரி பிங்கிஷ் பீச் பேக்ரவுண்டில். ஓகேப்பா, செம்மையாக இருக்குது பாருங்கள். க்ரீன் பார்டரில் dark and light colour shade of combination வரும்போது சாரியவே அழகாக என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். அதில் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான். அடுத்து நம்ம பார்க்குறது green and cement colour combination. இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய ஒரு லுக்கு. டபுள் சைடு வந்து க்ரீன் பார்டர், க்ரீன் முந்தான, green blouse. So cement colour with green காம்பினேஷனில் இந்த சாரீ சூப்பராக இருக்குங்க. ஸோ எனக்கு பிடிச்சது இந்த சாரீ தான், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ பிடிச்சிருக்குன்றத கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளூ வித் பிங்க் காம்பினேஷன் இருக்கக்கூடிய சாரீ. இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
ஸோ அழகான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ வெரைட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். வயலட் வித் பிங்க் காம்பினேஷன் இருக்கக்கூடிய சாரீ. இது வந்து முந்தானை, முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸும் பிங்க்கில் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே வயலட் பேக்ரவுண்டில் டபுள் சைடு பிங்க் பார்டர் வந்துடுது. ஸோ அடுத்து இந்த கலரும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இங்கிலீஷ் கலர்ஸ் சூப்பராக இருக்குது. லைட் ஷேட் ஆஃப் ஒரு டிஸ்டம்பர் க்ரீனில் with darker shade of green combination. இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் ஏதாச்சும் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேங்க, என்கொயரி பண்ணுங்கள். ஸோ அடுத்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான், அதே ரேஞ்சஸ் தான் எல்லா கலெக்ஷன்ஸுமே. ஒரு மஸ்டர்ட் கலர் பேக்ரவுண்டில் வித் க்ரீன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பர்ஃபெக்ட் மஸ்டர்ட் கிடையாதுங்க, ஒரு மாதிரி க்ரீனிஷ் மஸ்டர்டில் இருக்குது. இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே மஸ்டர்ட் பேக்ரவுண்டில் ஜரி நிறைஞ்சிருக்கு, குட்டி குட்டி ஜரியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நிறையா கலெக்ஷன்ஸ் பின்னி வெரைட்டிஸில் நம்ம நாச்சியார்ஸில் இறக்கியிருக்காங்க. ஸோ எல்லாமே நம்ம புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த சாரீ ப்ளூ வித் ப்ளூ காம்பினேஷனுங்க. டார்க்கர் ஷேட் ஆஃப் ப்ளூ பேக்ரவுண்டில் சிந்தாமணி ப்ளூவில் முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இன்றைக்கி பார்த்தா கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.